ஒன்றேயான பரமம் அகண்டிதாகார வஸ்துவாக இருக்கு. அந்த அகண்டாகார வஸ்து தன் நிலையை விட்டு இறங்கி இந்த உலகத்தை தோற்றுவிப்பதற்கும் உலக உயிர்களை படைப்பதற்கும் நமக்கு தரக்கூடியது இறைவன். ஔவை குறள் அப்படிங்கக்கூடிய பகுதியில் வீட்டு நெறிப்பால் அப்படிங்கக்கூடிய முதல் தலைப்பில் நம்ம அதிகாரம் அப்படின்னு இதுக்கு பேர். முதல் அதிகாரம் வீட்டு நெறிப்பால், அதனுடைய உட்பிரிவு பிறப்பின் நிலைமை அப்படிங்கக்கூடியதில் மாயன் பிரம்மன் ருத்ரன் மகேசனோடு ஆயும் சிவமூர்த்தி ஐந்து. நம்ம எல்லாரும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், பிரம்மா அதாவது அறுசமயங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு நிர்ணயம் பண்ணிட்டு, அறுசமயங்கள் எதுனா விநாயகரை கும்பிடுறது ஒரு சமயம், முருகக்கடவுளை கும்பிடுறது ஒரு சமயம், சக்தியை கும்பிடுறது ஒரு சமயம், அப்புறம் சிவத்தை கும்பிடுறது ஒரு சமயம், சூரியனை கும்பிடுறது ஒரு சமயம்னு ஆறு சமயங்களும் தனித்தனியாக பாகுபடுத்தி இவைகள்லாம் ஆறு சமயங்கள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இது சிவ சிவத்தை கும்பிடுறவங்க சைவர்கள்னும், வைணவத்தை கும்பிடுறவங்க வைணவர்கள்னும் அப்படி மாதிரிலாம் வச்சுருக்குறாங்க. ஆனால் இது வந்து தெரியாத சூழ்நிலையில் அப்படி சொல்கிறாங்க. ஒன்றேயான பரமம் அகண்டிதாகார வஸ்துவாக இருக்குது. அந்த அகண்டாகார வஸ்து தன் நிலையை விட்டு இறங்கி இந்த உலகத்தை தோற்றுவிப்பதற்கும் உலக உயிர்களை படைப்பதற்கும் நம் ஒவ்வொருத்தருக்கும் தனு கரண புவன போக்கியங்களை தருவதற்கு, தனு என்பது என்றால் இந்த உடல், கரணங்கள் என்றால் இந்த உடலுக்குள்ள செயல்படக்கூடிய தொழில் கருவிகள், தனு கரண புவனம் நாம் வசிப்பதற்கேற்ற புவனம், நம்ம எந்த ஊரில் பிறந்திருக்கணும் எந்த ஊரில் வாழணும் அப்படிங்கிறத இயற்கை முடிவு செய்து நம்மளை இந்த ஊருக்கு அனுப்பியிருக்கு. தனு கரண புவன போக்கியம், நாம் எந்த அனுபவத்தை அனுபவிக்க வேண்டும், எதை துய்த்தால் நமது உடலிற்கும் மனதிற்கும் உணர்விற்கும் பொருத்தமானதாக இருக்கும் அப்படிங்கக்கூடிய அந்த எது நாம் நாம் துய்ப்பதற்கான சூழ்நிலை இவைகளை நமக்கு தரக்கூடியது இறைவன். அப்படி தருவதற்கான ஒரு சூழ்நிலையை, இந்த உலக உற்பத்திக்கான சூழ்நிலையை உருவாக்கும் போது இறைவனே அருட்சக்தியின் துணை கொண்டு பிரம்மா மாயன் பிரம்மன் ருத்திரன் மகேசனோடு ஆயும் சிவமூர்த்தி ஐந்து, சிவபெருமானே அருட்சக்தியின் துணை கொண்டு இத்தனை பேரையும் அவன் அவன் படைத்துள்ளான். அது எப்படி படைத்துள்ளான் அப்படின்னா, பிரம்மதேவன் படைப்பு கடவுளாகவும் அவன் மூலாதாரத்தில் நின்று செயல்படக்கூடிய மூலாதார கடவுளாகவும், பிரம்மா விஷ்ணு வந்து உந்தி கமலத்தில் நின்று செயல்படக்கூடிய காத்தல் கடவுளாகவும், ருத்ரன் அநாகதத்தில் நின்று செயல்படக்கூடிய அழித்தல் கடவுளாகவும், மகேஸ்வரன் விசுத்தி சக்கரத்தில் நின்று செயல்படக்கூடிய கடவுளாகவும் அவர்கள் நின்று செயல்படுகின்றார்கள். அப்போ மாயன், பிரம்மன், ருத்ரன், மகேசனோடு ஆயும் சிவமூர்த்தி. அதுக்கப்புறம் சகசிரதளத்தில் சதம் சதாவும் சிவ உணர்வை ஒரு மனிதனுக்கு எது உற்பத்தி பண்ணி தரும்னா, மூன்று மண்டலங்களிலும் முட்டிய தூணாக நின்று அது சகசிரதளத்தில் போய் அந்த அருட்சக்தியினுடைய கருணையினால் எது மூலாதார சக்தியாக இருக்கின்றதோ அதே அருளாற்றல் தன்னுடைய நிலைய நிலையை மாற்றிக்கொண்டு, அதாவது இந்த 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 பாடலே வீட்டு நெறி பாடலே இவர் சொல்றாரு, தன் நிலையை மாற்றிக்கொண்டு பஞ்ச ஓசை பரிசம் உருவம் சுவை நாற்றம் ஆசைப்படுத்தும் அலறு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதற்கு மேல சொல்லும்போது தர்மம் பொருள் காமம் வீடு என நான்கும் உருவத்தால் ஆய பயன். இந்த உருவம் படைத்ததனுடைய பயனே என்னன்னா, மனித உரு எடுத்ததனுடைய பயன் என்ன அப்படின்னா, நீங்க வந்து தர்மம் தர்ம வழி நின்று தர்மத்தை சம்பாதிங்க, அந்த பொருளால் நீங்க வந்து இன்பம் அனுபவிங்க. இப்படி இன்பம் அனுபவிக்க விரும்பும் ஒவ்வொரு ஜீவனுக்கும் இறைவன் தன்னை காட்டிக் கொடுக்க விரும்பும் போது மூலாதாரத்தில் தொழில்படக்கூடிய மூல சக்தியவே அருட்சக்தியாக பரிணமிக்க, அதாவது இந்த விண்ணிற்கும் மண்ணிற்கு மண்ணிற்கும் விண்ணிற்குமான ஒரு பாலத்தை அமைத்து தரும் ஒரு யோகத்தை அவனே நமக்கு நம்மளுடைய உடலில் நின்று அவன் தொழில்படுத்துகின்றான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, அந்த உடலில் நின்று தொழில்படுத்தக்கூடிய அந்த ஞான கலைகளை மூலாதாரத்தில் பிரம்ம சக்தியாக நிற்கக்கூடியது, நாபிக்கமலத்தில் விஷ்ணு சக்தியாக நிற்கக்கூடியது, அநாகதத்தில் ருத்ர சக்தியாக நிற்கக்கூடியது, விசித்தியில் மகேஸ்வர சக்தியாக நிற்கக்கூடியது, சகசிரதளத்தில் சதமும் சதாவும் சிவசக்தி, அது பேர் சதாசிவம்னு, இடையீடு இல்லாமல் அந்த இடத்துல தான் ஒரு உயிர் உணர்வு. அதாவது இதுவரைக்கும் நம்ம ஏன் உயிர் உணர்வு பற்றி, ஏன் நம்ம ஏரொளி சக்கரம் பற்றியும் சந்திரகலையை சந்திரயோகம் பற்றி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உயிர் உணர்வு வேற உடல் உணர்வு வேற அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உயிர் உணர்வு என்பது சூக்கும சரீரத்தில் சூக்கும சரீரத்தால் மட்டுமே உணரக்கூடியது. ஸ்தூல சரீரத்திற்கும் சூக்கும சரீர சரீரத்திற்கும் இடையில் ஓடக்கூடிய கலைகள் சூக்கும சரீரத்தில் தேங்கி நிற்கும் போது தியான அனுபவமும், ஸ்தூல சரீரத்திற்குள் வரும்போது உலகியல் அனுபவமும் ஏற்படும் அப்படிங்கிறத விளக்கத்தான் இரண்டு நாளாக முன்னுரையில் உங்களுக்கு இந்த அருள் அருள் சக்திகளை பற்றி விளக்குவதற்காக வேண்டி இந்த சந்திர யோகத்தையும் ஏரொளி சக்கரத்தையும் மீண்டும் மீண்டும் இரண்டு நாளாக ஒன்னே கால் மணி நேரம் ஒன்னே கால் மணி நேரம் இரண்டு நாளாக அது ஓடி இருக்கு. எதற்காக வேண்டினா ஸ்தூல சரீரத்தினுடைய தன்மையை புரிஞ்சுக்கோங்க, சூக்கும சரீரத்தினுடைய தன்மையை புரிஞ்சுக்கோங்க. இந்த சூக்கும சரீரத்தின் அளவீடு தான் இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் இவர்களை கொண்டு இது கடந்து வரக்கூடிய உயிருணர்வின் மூலமே செல்லக்கூடிய ஞான அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிங்கிறதுனால இவைகள் அந்த சிவத்துடைய சக்திகளாக நம் உடலிற்குள் நின்று நாம் அனைவருக்கும் உயிர் உணர்வை தருகின்றது அப்படிங்கிறத அம்மையார் சொல்றாங்க. இதுக்கு முன்னால நம்ம சந்திரயோகத்தையும் அந்த ஏரொளி சக்கரத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இந்த குறளுக்கான விளக்கம் இதுன்னு நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. அதனால மாயன், பிரம்மன், ருத்ரன், மகேசனோடு ஆயும் சிவமூர்த்தம் ஐந்து. எல்லாரும் வந்து இது குறைவு, இது ஏற்றம், இது இறக்கம், இவன் தான் வசதி, அவன் தான் வசதி அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, சிவத்தின் மூர்த்தங்களே இத்தனையாகவும் பரிணமிக்கு அப்படின்னு சொல்லி அம்மா சொல்றாங்க. மால், அயன், அங்கி, ரவி, மதி, உமையோடு ஏழும் திகழ் சக்தி ஆறு. இதுக்கப்புறம் இந்த அஞ்சு சக்திகளை பற்றி சொல்லிட்டு இன்னொரு ஆறு சக்திகளை பற்றி நமக்கு அறிமுகப்படுத்துறாங்க. அந்த ஆறு சக்திகள் என்ன அப்படின்னு சொன்னா, அருட்சக்தியே மாலாகவும் அயன் அயனாகவும் நெருப்பாகவும் சூரியன் சந்திரனோடு பொருந்தி இந்த உடல் இயக்கத்தை அருட்சக்தியின் துணையால் ஆற்றுகின்றன. எப்படி எப்படி சொல்றார் அப்படின்னா, அருட்சக்தியின் துணை கொண்டு மால் அயன், அதாவது பிறப்பு பிறப்பு கடவுளும் காத்தல் கடவுளும் இரண்டு பேருக்கும் அருட்சக்தியே துணையாக நின்று இந்த இரண்டு பேரையும் அவரவர்கள் தொழிலை செய்ய வைக்கின்றது. அவர்கள் யாரோடு சேர்ந்து அந்த இந்த தொழிலோடு இந்த உடலோடு இயங்கி இருக்கிறாங்கன்னா, நெருப்பு அங்கி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த நெருப்போடு இணைந்து கொண்டு சூரியன் சந்திரன் அருட்சக்தி இவர்களோடு இணைந்து கொண்டு நம் உடல் இயக்கத்திற்கு துணை செய்கின்றார்கள்.